ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா Friday afternoon simple lunch menu அப்படி பண்ணலான்னு முடிவெடுத்தேன். ஸோ சிம்பிள் லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா பருப்பு சாதம் ப்ளஸ் உருளைக்கிழங்கு பிரட்டல். ஸோ பருப்பு சாதத்துக்கு வந்து நான் பருப்பையும் ரைஸையும் வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா பாயில் பண்ண போட்டுட்டேன் தனியாக. இந்த பக்கம் வந்து பொட்டேட்டோவையும் மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பாயில் பண்ண போட்டுட்டேன். எங்களுக்கு வந்து பொட்டேட்டோ வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு குக் ஆனால் போதும். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் தாளிப்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். தாளிப்பு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு சாதத்தும் ப்ளஸ் உருளைக்கிழங்கு ரெண்டுக்குமே ஒன்றா தாளிக்க போகிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற ஒனியனை பெருஞ்சீரகம் கடுகு போட்டு தாளிச்சிட்டு அதோட இந்த நான் கட் பண்ணி வச்சுருக்க ஒனியன் சேர்த்து நல்லா வதக்கணும். ஸோ அதுக்கு பிறகு அதோட வந்து நாங்கள் ட்ரை சில்லி, அதாவது காஞ்ச மிளகாயை அதோட சேர்க்கணும். ஸோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து எங்களோட பொட்டேட்டோ வந்து பாயில் ஆகிட்டு தாண்டு பார்க்கணும். So potato almost ready. So வந்து நான் எங்களோட பொட்டேட்டோ வந்து நான் இப்போ ஆஃப் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு பிறகு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு அதோட சேர்த்து வதக்க போகிறோம். ஸோ ஜிஞ்சர் கார்லிக் வந்து நாங்கள் பேஸ்ட்டாக போடாமல் கொரகொரப்பாக இடிச்சிட்டு போட போகிறோம். அதனால தான் நான் இதில் இடிக்கிறேன். ஸோ அது வந்து பேஸ்ட்டாக போட்டிங்கன்னா அது டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் ஃப்ளேவராக இருக்கும். இப்படி கொரகொரப்பாக இடிச்சிட்டு போடக்க அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராக இருக்கும். பருப்பு சாதத்துக்கு இந்த இப்படி போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த மிக்சிங்கையும் நான் இதோட சேர்த்து நல்லா வதக்க போகிறேன். ஸோ அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த ஒனியனை நல்லா நீங்கள் நல்லா வதக்கணும். அதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு அதோட சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கணும். என்ன நாங்கள் ஆல்ரெடி பருப்புலேயும் பருப்பு ரைஸ்லேயே கொஞ்சம் சோல்ட்டு சேர்த்துருக்குறோம். ஸோ நிறைய ஒனிய ஓ சோல்ட்டு சேர்க்க தேவையில்லை. ஸோ அதோடு வந்து அதுக்கப்புறம் கறிவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு லைட்டாக ஃப்ரை பண்ணணும். பிறகு இந்த மிக்சிங்கை வந்து நாங்கள் எங்களோட பருப்பு சாதத்தில் வந்து இப்போ சேர்க்க போகிறோம். ஸோ இந்த பருப்பு சாதத்தில் சேர்த்ததுக்கப்புறம் இதை கூட வந்து ஒரு மூன்று ஸ்பூன் நெய் போட போகிறேன். ஏன்னா நெய் வந்து நான் இது மெயினாக வந்து என்னோடய கிட்ஸுக்கு தான் கொடுக்க போகிறேன். ஸோ பெரியாக்கள் யாருமே இல்லை. ஸோ நெய் சேர்த்தா உண்மையாகவே இந்த ஃப்ளேவரே ரொம்ப டேஸ்ட் ஃப்ளேவரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதோட என்னோடய கிட்ஸும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ சின்னாக்கள் அப்படின்றதுனால இது ஹெல்த்தி தான். ஸோ நெய் வந்து கொஞ்சம் இதுக்கு தாராளமாகவே சேர்க்கலாம். ஸோ இதுக்கு பிறகு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பொட்டேட்டோக்கும் நான் வந்து அதே ஒனியன் வதக்கல்ல. ஸோ மிளகாத்தூள் ப்ளஸ் கரம் மசாலா, எங்களோட ஸ்ரீலங்கன் மிளகாத்தூள் ப்ளஸ் கரம் மசாலா அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கிற இந்த பொட்டேட்டோ வந்து இது கூட சேர்க்க போகிறோம். ஸோ பொட்டேட்டோ குக்கான பொட்டேட்டோ வந்து நாங்கள் இப்போ இதோட ஆட் பண்ணிவிட்டு ஸோ ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். ஏன்னா ஆல்ரெடி வந்து பொட்டேட்டோ நல்லா குக் ஆகிட்டுது. ப்ளஸ் மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற மாதிரி ஃப்ரை பண்ணிட்டோம். ஸோ இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். ஸோ இதுக்கப்புறம் எங்களோட உருளைக்கிழங்கு பிரட்டல் வந்து சுட சுட தயாராகி விட்டது. ப்ளஸ் பருப்பு சாதம். உண்மையாக சொல்கிறேன், இது வந்து உண்மையிலேயே வேறு லெவல் காம்பினேஷன். இந்த பருப்பு சாதம் ப்ளஸ் உருளைக்கிழங்கு பிரட்டல் அந்த அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதோட தேவையான அளவு உப்பையும் சேர்த்து என்னோடய உருளைக்கிழங்கு பிரட்டல் ப்ளஸ் பருப்பு சாதம் ரெடி ஆகிவிட்டது. ஸோ இதுதான் இன்றைக்கி எங்களோட லஞ்ச் மெனு. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுனாங்க. ஹோப்ஃபுல்லி நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த டேஸ்ட் பிடிக்குமான்னு நான் நம்புகிறேன். ஸோ என்னோடய யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.